இன்னைக்கு ஒரு லோக்கல் ஆஃபர் வந்தோம். நம்ம ஏரியா ஒரு கோயிலுக்கு கிரவுட்டு விட்டு அப்படியே நம்ம வயக்காட்டு ஓரமாக ஒரு குலதெய்வம் கோயில் ஒன்று இருக்குது போல். கோயிலுக்கு ஒன்று வந்தோம் ஒரு ஆஃபர். அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே பக்கத்தில் பார்த்தா வயக்காடு நெல் விளைஞ்சிக்கிட்டே இருக்குது. நீங்கள் பாருங்கள். ம் ஹாய், வணக்கம். Thank you sister. எங்கே இருக்கீங்க? ஊர்லையா? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காவளா? எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காவோ? இந்த கிளைமேட்டுக்கு இந்த ஏரியா எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள் பாப்போம். லைக் போட்டிய ரொம்ப நல்லது. நீங்கள் லைவ் போடலையே, லைவ் வரீங்களா எப்படி நீங்கள்? ஏரியாவில் அப்படி ஒரு மலை அடி வரோம். ஐயையோ, உடம்பு சரியில்லாமல் இருந்ததா? சரியாயிட்டா? என்னாச்சு லைவ் க்ளோஸ்? நீ ஃபோட்டோ லைவ் எதுவுமே அப்லோடும் போடாமல் வச்சிருக்கிய. வீடியோ ஒன்றும் ஏறின மாதிரி தெரியல. அப்படியா? ரொம்ப உடம்பு சரியில்லையா? பெட் ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு உடம்பு சரியில்லை. உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்பு தான் முக்கியம்.
டவர் இல்லை சிஸ்டர். கேமரா இப்போ கிளியராக இருக்கா? கனெக்ட் ஆகி ஆயிருக்கா? பளிச்சுன்னு இருக்குமே இப்போ. இப்போதான் வெயில் அடிச்சுது, இவ்வளோ குறாப்பாக இருந்துச்சு. அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்களா? அங்கே தூரத்தில் தான் ஒரு மழை இருக்குது. விவசாயம் ஒன்று. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பாக்கிங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாக்கிங்க ஒரு லைக் போட மாட்டீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கேருந்து பைக்கிங்கன்னு தெரியல, எங்கேருந்து பைக்கிங் சொல்லுங்கள். குளத்து கரையில் மலை ஏறி இப்படி குளம், அப்படி வயக்காடு. இப்போதான் வெயில் அடிக்க இவ்வளோ கூறாப்பாக இருந்துச்சு. மழை வர மாதிரி அதுக்குள்ளே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. லைக் பண்ணுங்கள். பார்க்க எப்படி இருக்குது? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குளம் இப்படி விவசாயம், நெல் விளையிற பூமியாடா அந்த மாதிரி. எங்கேருந்து பைக்கிங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பைக்கிங்கன்னு. பிரிஸ்டினுக்கா பேயாச்சோ? தம்பிக்கு ஒரு ஹாய் போடுங்க. உடம்பெல்லாம் சரியான அப்புறம் லைவ் வாங்க.
நெல் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு, அருமையாக இருக்குது. நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. அப்படி யாரெல்லாம் பார்க்கிங்க கமெண்டில் வாங்க. அங்கே ரோடு தெரியுது, ஒரு குளம். அப்படியே கொஞ்சம் தூரம் போக நடந்து போயிட்டுருக்கேன். லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் எங்கேருந்து பைக்கிங்கன்னு. சில இடத்துல விளைஞ்சிருக்கு, சில இடத்துல போக்கு முளைச்சி போய் கிடக்கு. ஆர்க்க கண்டிஷனில் இருக்குது, தண்ணி பெய்யாமல். காடை குஞ்சுகள்லாம் ஓடிக்கிட்டு அலையுது. கருவாலாம் அது மேலே இருக்குது. மலையை பார்க்க எப்படி இருக்கு, அழகா இருக்கா? நல்லா இருக்கா சொல்லுங்கள், பார்த்து சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பாக்கியா என்ன ஏது. தூரத்தில் தெரியுது பாருங்க, ஒரு வெள்ளை கலரில் ஒரு மலை, அதான் தோரணமலை. வெள்ளை கலராக தெரியுதா? தோரணமலை. யானை மலை மாதிரி இருக்கும். யானை முகத்தோடு அழகாய் பச்சை பசுங்காடு, ஆயிரம் படியேறி தேடு. அது தோரணமலை முருகன் வீடு. கிளியராக இருக்கு. தோரணமலை முருகன் வீடு.
தோரணமலையிலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கணும். இயற்கை அழகு எப்படி இருக்குது! கிட்டத்தட்ட இங்கேருந்து அங்கோடி பக்கமும் கல்யாணி அம்மன் கோயில் தெரியுது, இங்கோடி தோரணமலை தெரியுது. அது வந்து கல்யாணி அம்மன் கோயில். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, எனக்கு தெரியுது. அந்த உள்ளெல்லாம் தெரியுது கல்யாணி அம்மன் கோயில். அது கல்யாணி அம்மன் கோயில். இது மேற்கு தொடர்ச்சி மலை. அது வழியாக போனால் ராமாநதி டேம்பு போயிடலாம். ராமாநதி அணைக்கு அந்த வழியும் போயிடலாம், தோரணமலை வழியும் போயிடலாம். ரெண்டு வழியும் போயிடலாம். அந்த வழியும் போகலாம், இந்த வழியும் போகலாம். இது ரெண்டுக்கும் இடையில நிற்கிறோம். ஒரு ஆப்பா வந்தோம் பாருங்க, ரோட்டில் வண்டி போகிறது ரோடு டிஸ்டன்ஸ் அவ்வளோ. கூடிய நெல் விளையுது. மலை அடிவாரம் கடையம் திருநெல்வேலி தென்காசி அம்பை ரூட்டு, அம்பை வழி. திருநெல்வேலி தென்காசிலேருந்து அம்பை வழியாக திருநெல்வேலி போகிற வழி. இது மெயின் ரோடு. இப்போ வண்டி வரும், வண்டி வரும் தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ரோட்டில் ஆட்டோ போகுது. இதில் ஒரு பனைமரம் நிற்கி, இதில் ஒரு பனைமரத்தில் நொங்கெல்லாம் கிடக்கு, நொங்கு கிடக்கு. பனம் பழமாக இருக்குமா, நொங்கு தான் கிடக்கு, பனம் பழமாக ஆகலை. பாருங்க வண்டி போகிறது தெரியல, பைக்கு வண்டி போகிறதெல்லாம் தெரியுது. நொங்கு. இது பெண் பனை தூக்கணாங்குருவி கூட தொங்குது பாருங்க அந்த பனை மரத்தில். தூக்கணாங்குருவி கூட யாரெல்லாம் பார்த்துருக்கிய?
தெரியுதா அந்த பனையில் தூக்கணாங்குருவி கூடு? தூக்கணாங்குருவி கூடு காற்றடிச்சு சாயாதம்மா. அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ நாள் இருக்கும் நீங்கள் இதெல்லாம் பார்த்து. எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? தூக்கணாங்குருவி கூடு கூடு கட்டி பாருங்க, அழகா அருமையாக இருக்குது, கட்டிக்கிட்டு இருக்கு. மரத்தில் தொங்குதா தூக்கணாங்குருவி கூடு? யாராவது தெரியுதா உங்களுக்கு? ரெண்டு கூடு இருக்குது. தூக்கணாங்குருவி கூடு, தூக்கணாங்குருவி கூடு காற்றடிச்சு சாயாதம்மா. யாரெல்லாம் பார்த்துருப்பீங்க, யாரெல்லாம் பார்க்கல? நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்கேன் தூக்கணாங்குருவி கூடை. தெரியுதா உங்களுக்கு? மெயின் ரோட்டில் வண்டியும் போது பனை மரத்தில் தூக்கணாங்குருவி கூடு ரெண்டு தொங்குது. இப்போ பாருங்க, வண்டி போகிற இடத்துனே தெரியுது பாருங்க. இன்னும் தூக்கணாங்குருவி கூடு. ரெண்டு பார்த்தீங்கன்னா தோரண மலை, மலை அருகில் மலை அடி வரும். அங்கே ஏதோ ஜேசிபி வேலை பார்த்துட்டு இருக்கு. நிறைய பேர் பார்க்கிங்க, லைக் போடவே மாட்டீங்க. ஒரு ஆளாக லைக் போடுங்க. கல்யாணம் கோயிலில் நல்லா கூட்டம் இருக்குன்னு நீங்கள் திருவிழா நடக்குன்னு தெரில. இங்கேருந்து பார்க்க நல்லா தெரியுது கூட்டம். கமெண்ட்டும் வரல, லைக்கும் வரல. லைக் போடுங்க ப்ளீஸ். பார்க்கவங்க ஸ்க்ரீன் டபுள் கிளிக் பண்ணாலே லைக் விழுந்துடும். மறுபடியும் குறாப்பா வர ஆரம்பிச்சு மழை வர மாதிரி. தோரணமாய் தெரிகிறதா? கோயிலில் மணி அடிக்க ஆரம்பிச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் தெரியுது துக்கணாங்குருவி கூடு. மரத்தில் தொங்குது. தெரிகின்றதா துக்கணாங்குருவி கூடு? அந்த இதில் தொங்குது பாருங்க. ஒரு குருவி வந்து கட்டிக்கிட்டு இருக்கு. நானே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆச்சரியமா இருக்கு. இந்த மரத்தில் ரெண்டு தொங்குது, ரெண்டு மூணு அண்ணா இருக்குது, ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கு, நிலுவையில் உள்ளது. இப்போ நாலஞ்சு அண்ணா இருக்குது இந்த மரத்தில். ரெண்டு நாலு ஆறு ஒரு ரெண்டு அண்ணா மூணு கூட கட்டிக்கிட்டு இருக்கு. தூக்கணாங்குருவி கூடு மூணு அண்ணா கட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு நாலு அண்ணா ரெடி பொசிஷனில் இருக்குது. நம்முடைய மெயின் ரோடு தெரியுது, வண்டியும் போகுது. உங்களோட தூக்கணாங்குருவி கூடும் தெரியுது. கிளியே கிளியே ஓடி குளம், நம்முடைய வயக்காடு. இங்கே தெரியுற கல்யாணம் நார கூட்டங்கள் அதில் மொத்தமாக இருக்கு தெரிகின்றத. அப்படியே கொஞ்சம் வெளியே வயக்காடை பார்த்துட்டே வாங்க. இவ்வளோ தூரம் ஓடி போய் நம்ம போவோம். ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரீ தான். லைவில் ஒரு மணி நேரம் இருப்பேன். கமெண்டில் வாங்க. எங்கேருந்து பார்க்கிங்க? ட்ரெஸ்ஸுனாக்கா லைவில் இருக்கீங்களா? ரெஸ்ட்டு போட்டாச்சா? இல்லை ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கீங்களா? சரியான கருவ கருவக்காடு கருவக்காடு குளம் மலை. கமெண்டில் வாங்க லைவ் பார்க்காது.
ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணால் லைக் விழும். லைக் போட மாட்டேங்க. நேர் பார்க்கிங்க, லைக் போடுங்க. ம் லைக் போடுங்க. எங்கேருந்து பைக்கிங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பைக்கிங்கன்னு பேசலாம். கோயிலில் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி கும்பிட்டு முடியும் கூப்பிடுவாங்க. இதில் ஒரு வழி இருந்துச்சு, அடைச்சிருக்காங்க. கருவக்காடு நல்லா கூறாப்பா கிடக்கு. ஒன்று ரெண்டு இடத்துல பளிச்சுன்னு தெரிய இடம் மட்டும் தான் வெயில் அடிக்குது. வர மாதிரி இருக்கா? மழை இருக்கா? மழை பெய்யுது. கொஞ்சம் டவர் கம்மியாக இருக்குது. அங்கேயும் ஓடிடுவோம். நெல் விளையிற பூமியடா அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வண்டி போகிற மாதிரி இருக்குது. மேலே இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸு. துக்கானா குருவி பார்க்க போகிறது யார்? நான் பார்க்க போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்களா? அங்கே நிற்கிறது நம்ம வண்டி, அங்கே போகிறது யார் வண்டி?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் லைவ் பார்த்தீங்கன்னா லைக் போடுங்க. பார்க்காதவங்க லைவ் வாங்க. தூக்கணாங்குருவி கூட பாருங்கள். கொஞ்சம் ஆறு இருக்குது. ரெண்டு நாலு ஆறு ஏழு கூட இருக்கு பாருங்க. பண்ணுங்க. நல்லா கப்புன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. தெரியுதா தூக்கணாங்குருவி கூடு? நண்பர்களே, தூக்கணாங்குருவி கூடு தெரிகிறதா? லைக் பண்ணுறீங்களா? வர மாட்டீங்க என்ன ஏது? நாலு பேர் பார்க்கிங்க, ஆறு பேர் ஆச்சு. லைக் போடுங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். தூக்கணாங்குருவி கூடு, குருவி எப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கு, கூடு கட்டிட்டு கட்டிட்டு போகுது. எங்கேருந்து பார்க்கிங்க? நாலு பேர் பார்க்கிங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெல் விளையுது. பக்கத்தில் road, Tirunelveli Tenkasi Ambai main road, Ambai Tenkasi main road.